அன்பானவர்களே, நம்ம தாளாண்மையை லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு நாம பார்க்க போகிற மரம் மலைவேம்பு. இந்த மலைவேம்பு வந்து வேகமாக வளரக்கூடிய மரம். இருபது மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. இது பிளைவுட் தொழிற்சாலைக்கும் மிக முக்கியமான மூலப்பொருள். இது மேற்கு தொடர்ச்சி மலை சிறந்த வளரும். இரண்டு ஆண்டுகளில் நாற்பது அடி உயரம் வரை வளரும். மேற்கு தொடர்ச்சி மலையில் மிக உயரமான மரங்கள் உள்ளது. இது ஆங்கிலத்தில் மலபார் நீம் அப்படின்னு சொல்லுவாங்க. மலைவேம்பு பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஏழு வருடம் இருக்கின்ற மரம் வந்து காகிதம், தீக்குச்சி தொழிற்சாலைக்கு மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்குது. இந்த மரத்தை நம்ம வளர்த்து பெரிய அளவில் லாபம் பெறலாம்னு நோக்கத்துக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலைவேம்பு நாற்றுக்கு வந்து அரை அடி முதல் ஒன்றரை அடி உயரமுள்ள மரக்கன்றாக தான் வாங்கி நடணும். உயரமான கன்றுகளை வாங்கி நடுவதை தவிர்க்க வேண்டும். நீர்ப்பாசனம் வாரம் வந்து ரெண்டு முறை ஒரு கன்றுக்கு வந்து பதினஞ்சு லிட்டர் தண்ணி வரை அதற்கு நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். இது அறுவடை வரை நாம் தொடர்ந்து கடைபிடித்தால் மரம் நன்றாக வளரும். ஒரு ஏக்கரில் வந்து பதினஞ்சு அடிக்கு பதினஞ்சு அடி இடைவெளி சிறந்தது. இப்படி ஒரு ஏக்கர் நடுறப்போ நூற்றி தொண்ணூத்தாறு மரங்கள் நடலாம். ஒரு சிலர் வந்து இடைவெளி பதினெட்டு அடியாக வைக்கிறாங்க. அப்படி வைக்கிறப்ப மரங்கள் நல்லா பருத்து இருக்கும். பொதுவாகவே அனைத்து மரங்களிலும் நல்ல உயரமாக வளரணும்னா கவாத்து செய்யணும். பக்க கிளைகளை வெட்டி சீர் செய்ய வேண்டும். அப்படி சீர் செய்தால் மட்டுமே மரம் உயரமாக வளரும். மலைவேம்புலையும் அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், பக்க கிளைகளை வெட்டி கவாத்து செய்ய வேண்டும். கவாத்து செய்தால் நல்ல உயரமான மரங்கள் கிடைக்கும். தண்டுகளும் நான் பெரிய அளவில் தண்டு கிடைக்கும். மண் பார்த்தீங்கன்னா கலர் நிலமாக இருந்தாலும் உயர் நிலமாக இருந்தாலும் தண்ணி தேங்கினாலும் இந்த மரம் வந்து வளராது. ஆகவே இதை மாதிரி இடங்களை தவிர்க்க வேண்டும். செம்மண், மணல் சாரி அப்படி இருக்க நிலங்கள் தான் இது செழிப்பாக வளரும். இது நல்ல உயரமாக வளரும். நன்றாக வளர்ந்த மலைவேம்பு மரங்கள் ஒரு டன்னு நாலாயிரத்திலிருந்து பத்தாயிரம் வரை விலை போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆகவே தோட்டமாக வைத்து பயிர் செய்பவர்களுக்கு இது ஒரு கணிசமான வருமானத்தை தரும். ஒரு ஏக்கர் நிலத்துல நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது சதுர அடியில் பதினஞ்சு அடிக்கு பதினஞ்சு அடி இடைவெளியில் நூற்றி தொண்ணூத்தாறு மரங்கள் நட்டால் குறைஞ்சபட்சம் ஆறு ஆண்டுகளில் நாலு லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரை வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பாக அமையும். மலைவேம்போட கூட நம்ம சந்தனத்தையும் செந்தன ரெட் சாண்டிலையும் தவிர்த்துடணும். தவிர்த்துட்டு தேக்கு, மஞ்சள் கடம்பு, மகாகனி போன்ற மரங்கள், டிம்பர்வுட் மரங்களையும் சேர்த்து வளர்த்தா இன்னும் வருமானம் தரும். வரப்போரங்களிலும் இந்த மரங்களை நட்டு பெரிய அளவில் லாபம் பெறக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஆகவே நமது தாளாண்மொழியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.